தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவ முகத்தில் மீனை போன்ற கண்களையும் வசீகரமான சிரிப்பழகையும் தன்னகத்தை கொண்டவர். மலையாளம் தாய்மொழியாயினும் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் 2002ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை என வெறும் 4 வருடங்களே கதையின் நாயகியாக குறைவான திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் நிறைவான நடிப்பால் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவர். மலையாளத்தில் மம்முட்டி, சுரேஷ் கோபி மற்றும் குஞ்சாக்கோ போபன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடனும் தமிழில் துஷ்யந்த், ஷாம், பாலா என வளர்ந்து வந்த பிரபல ஹீரோக்களுடனும் கதையின் நாயகியாக தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் முத்திரை பதித்தவர். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் ஒரே பாச மருமகள், மறைந்த மனோஜ் அவர்களின் காதல் மிகு நேச மனைவி. இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை உடைய நந்தனா அவர்கள் எங்கு பிறந்தார்? அவருடைய பெற்றோர் மற்றும் குடும்ப பின்னணி யாது? உயர் பொறுப்புகளும் கல்வியின் பின்புலமும் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி திரைத்துறையில் கால் பதித்தார்? முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை? எவ்வாறு மனோஜ் அவர்களை காதலித்து மனம் புரிந்தார்? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கணவரின் வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நிகழ்வு யாது? கணவர் மனோஜின் திடீர் மரணம், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1985ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதியன்று தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் மலபார் கோஸ்ட் பகுதியில் உள்ள கோழிக்கோடு என்ற பகுதியை பூர்வீகமாக கொண்ட ஸ்ரீகுமார் மற்றும் ஸ்ரீலதா தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி நந்தனா அஸ்வதி எனும் இயற்பெயருடைய நந்தனா ஆவார். உயர் பொறுப்புகளும் கல்வியின் பின்புலமும் உள்ள குடும்பத்தில் பிறந்த நந்தனா அவர்கள் தனது சொந்த ஊரில் இயங்கி வந்த பள்ளியில் இனிதே கல்வியை ஆரம்பித்தவருக்கு இயற்கையிலேயே நாட்டியத்தின் மீதுள்ள பேராவலால் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாட்டியத்திற்கான போட்டிகளில் பங்கேற்று எண்ணற்ற பரிசுகளையும் வென்றே வந்தார்.
இவ்வாறு நடனக்கலையின் பால் நன்கு ஈடுபாடு கொண்ட மகள் நந்தனாவின் நாட்டிய திறனுக்கு தடையேதும் விதிக்காத பெற்றோரும் அதற்கு ஆதரவையை அளித்து வந்தனர். இவ்வாறு கலையுடன் கல்வியையும் இணைத்து கொண்டு சிறந்த மாணவியாக வளர்ந்து வந்த நந்தனா அவர்கள் பள்ளி கல்வியை முடித்த பின்னர் கோழிக்கோட்டில் இயங்கி வந்த பிரபல கல்லூரியில் தனது இளங்கலை பட்ட படிப்பையும் வெற்றிகரமாக தொடர்ந்து வந்தார். அழகும் வசீகரமான தோற்றப்பொலிவையும் தன்னகத்தே உடையவரான கல்லூரி மாணவி நந்தனாவை பார்த்து சக தோழிகளும் ஹீரோயினாக திரை உலகில் தோன்றுவதற்கு சர்வ லட்சணங்களும் உள்ளது என புகழாரம் சூட்டியும் வந்தனர். இருப்பினும் அதை பற்றியெல்லாம் துளியும் சிந்திக்காத நந்தனா அவர்கள் தனது கல்லூரி படிப்பில் கவனத்தை நன்கு செலுத்தி வந்தார். இவ்வாறு காலங்கள் உருண்டோடிய நிலையில் எப்போதும் போல கல்லூரி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற நந்தனாவின் கவர்ந்திழுக்கும் தோற்றப்பொலிவை கண்ட மலையாள திரையுலகம் அவரை தன்பால் ஈர்க்க முயற்சித்தது. இதன் பேரில் நந்தனாவின் பெற்றோரான ஸ்ரீகுமார் மற்றும் ஸ்ரீலதா ஆகியோரை சந்தித்த படக்குழுவினர் அவர்களுடைய மகள் நந்தனாவை மலையாள சினிமாவில் தோன்ற அனுமதியை பெற முயற்சித்த போது திரை உலகை பற்றி முழுமையாக அறியாத பெற்றோரும் தங்கள் மகளை தேடி வந்த வாய்ப்பினை முற்றிலும் மறுக்க பல கட்ட படையெடுப்புக்கு பின்னர் அரை மனதாக சம்மதித்தனர். இதன் அடிப்படையில் 2002ஆம் ஆண்டு சலீம் சத்தார் தயாரிப்பில் ஜோஸ் தாமஸ் இயக்கத்தில் வெளியான சிநேகிதன் என்ற திரைப்படத்தில் குஞ்சாக்கோ போபன் இணையாக மாளவிகா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் நந்தனா அவர்கள். இத்திரைப்படத்தில் கிருஷ்ணாவின் இணையாக பிரீதா விஜயகுமார் அவர்களும் தோன்றி நடித்திருப்பார். காதலும் காமெடியும் கலந்த சிநேகிதன் என்ற திரைப்படத்தின் மூலமாக மலையாள திரை ரசிகர்களின் வரவேற்பினை நன்கு பெற்ற நந்தனா அவர்களை தேடி திரை வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதன் பேரில் சுரேஷ் கோபி நடிப்பில் வெளியான ஸ்வப்னம் கொண்டு துலாபாரம், மம்மூட்டியின் சேதுராமன் ஐயர் சிபிஐ, ஜெயசூர்யாவின் சதிகதா சந்து எனும் தொடர் மலையாள திரைப்படங்களில் நடித்து வந்த நந்தனா அவர்களை தமிழ் திரை உலகமும் தன் பங்கிற்கு வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் 2003ஆம் ஆண்டு இசக்கி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் சுரேஷ் பிரசன்னா இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் ராம்குமாரின் மகனுமான துஷ்யந்த் அவர்கள் கதையின் நாயகனாக அறிமுகமான சக்சஸ் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மகா என்ற கதையின் நாயகி கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார் நந்தனா அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் பெயரில் சக்சஸ் இருந்ததை தவிர எதிர்பார்த்த சக்சஸை இத்திரைப்படம் பெறவில்லை எனலாம். இவ்வாறு தமிழ் திரையுலக ரசிகர்களுக்கு அறிமுகமான நந்தனா அவர்கள் 2005இல் சரவண சுப்பையா இயக்கத்தில் ஷாம் நடிப்பில் வெளியான ABCD என்ற திரைப்படத்தில் இரட்டை நாயகியர்களில் ஒருவராக, அதாவது ஸ்னேகாவுடன் இணைந்து பாரதி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது தேர்ந்த நடிப்பால் ரசிகர்களின் மனம் கவர்ந்தார்.
டி இமான் இசையில் தாமரை பாடல் வரிகளில் நித்யஸ்ரீ மகாதேவன், பல்ராம் பின்னணியில் ஒலித்த தவம் ஒன்று செய்தேன் என்ற பாடலில் அழகுற தோன்றி மனதை வசீகரித்திருப்பார் நந்தனா அவர்கள். இத்திரைப்படம் பிரம்மாண்ட வெற்றியை பெறாவிடினும் மனதை உருக்கும் வகையில் ஒரு காதல் கதையை மிகவும் அழகாக கூறியதற்கான வரவேற்பை ரசிகர்களிடம் நன்கு பெற்றது. இவ்வாறு தமிழ் மற்றும் மலையாளம் என பன்மொழி திரை உலகில் வளர்ந்து வரும் நாயகியாக மிளிர்ந்து வந்த நந்தனாவின் திரை உலக வாழ்வில் மட்டுமல்ல, இல்லற வாழ்விற்கும் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படம்தான் Sathuriyan என்ற திரைப்படமாகும். 2005ஆம் ஆண்டு லக்ஷ்மி ராஜு பிக்சர்ஸ் தயாரிப்பில் குமார் இயக்கத்தில் பிரபல இயக்குனர் பாரதிராஜாவின் மகன் மனோஜ் அவர்கள் கதையின் நாயகனாக தோன்றிய Sathuriyan என்ற இத்திரைப்படத்தில் அவருடைய இணையாக கதையின் நாயகியாக நந்தனா அவர்கள் தோன்றி நடித்தார். பாரதி ராஜாவின் தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமாகி கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன் என தொடர் திரைப்படங்களில் கதாநாயகனாக சில நாயகியர்களுடன் நடித்த மனோஜ் அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, நந்தனா அவர்களை பார்த்ததும் மனதில் பட்டாம்பூச்சி பறப்பது போலவும் தான் தேடி வந்த காதல் இணையை கண்டுபிடித்து விட்டதாகவும் என எண்ணி நந்தனாவின் முகத்தை பார்க்க வெட்கம், தொட்டு நடிப்பதற்கு கூச்சம் என திரை உலக நடிப்பிற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத மன உணர்வுகள் தோன்றத்தான் செய்தன. இதன் பின்னர் ஒரு வழியாக படப்பிடிப்புகள் முடிந்து திரைப்படமும் வெளியாகவிருந்த நிலையில் அப்போது நந்தனாவுடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் படிப்படியாக வளர்ந்து காதலில் மலர்ந்து திருமணத்தை நோக்கி பயணித்த வேளையில்தான் மாநிலம் வேறு மொழி வேறு என நந்தனாவின் பெற்றோர்கள் தயங்க ஆரம்பிக்க மனோஜின் தொடர் படையெடுப்பு மற்றும் நற்குணம் அறிந்த நந்தனாவின் பெற்றோரும் சம்மதம் தெரிவிக்க அனைத்து பெற்றோர்களைப் போலவே மகன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தது சரிதானா, எதிர்காலம் சரியாக அமையுமா என்ற எண்ணத்தில் பயணித்த மனோஜின் பெற்றோரும் முதலில் தயங்க பின்னர் மகனின் விருப்பத்திற்கு மாறாக தடையை ஏற்படுத்தி மனம் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் கோழிக்கோடு சென்று பெண் பார்க்கும் படலத்தை ஆரம்பிக்க நந்தனாவின் அழகு மற்றும் பண்பு, அவருடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களின் உபசரிக்கும் குணம் மற்றும் கல்வியின் பின்புலம், உயர் பொறுப்புகளை நேரில் கண்ட மனோஜின் பெற்றோர் சம்மதம் தெரிவிக்க பின்னர் என்ன, 2006ஆம் ஆண்டு பெண் வீட்டாரின் விருப்பத்தின்படியே கோழிக்கோட்டில் வெகு விமர்சையாக திருமணம் நடைபெற்று கோழிக்கோட்டின் பாச மருமகனானார் மனோஜ் அவர்கள். இதன் பின்னர் வழக்கம் போல திரை உலகினர், நண்பர்கள், உறவுகள் புடைசூழ சென்னையில் பிரம்மாண்ட திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பாரதிராஜா குடும்பத்தினரால் சிறப்பாக நடைபெற்றது. நந்தனா அவர்களின் திருமணத்திற்கு முன்னரே வெளியான Kalinga என்ற திரைப்படமே நந்தனா அவர்கள் நடித்த இறுதி தமிழ் திரைப்படமாகும்.
திருமணத்திற்கு முன்னரே திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டவர் திருமணத்திற்கு பின்னர் ஒரு சிறந்த இல்லத்தரசியாக, கணவருக்கு ஆலோசனை கூறும் ஒரு அமைச்சராக, 18 வருட காலமாக இயக்குநராக வேண்டும் என்ற கனவுகளுடன் போராடி கொண்டிருந்த தனது கணவர் மனோஜ் அவர்களுக்கு தோள் கொடுக்கும் ஒரு தோழியாக என பெரும் ஆதரவை தந்து ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்ற பேருண்மைக்கு எடுத்துக்காட்டாக மனோஜ் அவர்களின் மனைவி நந்தனா விளங்கினார் எனில் அது மிகையாகாது. இவ்வாறு திரை உலகில் மனோஜ் அவர்கள் சந்தித்த தொடர் போராட்டங்களினால் ஏற்பட்ட எண்ணற்ற மனவலிகளுக்கு அருமருந்தாக விளங்கினார் காதல் மனைவி நந்தனா அவர்கள். இதன் பேரில் மனைவி நந்தனா தந்த உற்சாகம் மற்றும் உத்வேகத்தினால் 18 வருட காலமாக தான் கண்ட கனவு நனவாகும் வகையில் 2023 வெளியான மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தில் தனது தந்தை பாரதி ராஜாவையை கதையின் நாயகனாக்கி இயக்கி வெளியிட்டார் மனோஜ் அவர்கள். மனோஜ் மற்றும் நந்தனாவின் அன்பின் அடையாளமாக ஆர்த்திகா மற்றும் மதிவதனி என்ற இரு மகள்கள் உள்ளனர். இவர்களில் மூத்த மகள் ஆர்த்திகா அவர்கள் தனது தாத்தா மற்றும் தந்தையின் கலை வாரிசாக இயக்குநராக உருவெடுக்கும் எண்ணத்தில் உள்ளார் என அறியப்படுகிறார். இளைய மகள் மதிவதனி அவர்கள் கல்லூரியில் கல்வி பயின்று வருகிறார். இவ்வாறு தனது காதல் கணவருக்கு ஒரு சிறந்த மனைவியாக, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாசமிகு தாயாராக, மாமனார் மாமியாருக்கு பேரன்புமிக்க மருமகளாக என தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக பயணித்து வந்த நந்தனாவின் வாழ்வு காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும். மிகவும் மகிழ்ச்சிகரமாக பயணித்த இனிய இல்லற வாழ்வின் பேரிடியாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு அதற்குரிய உயர் சிகிச்சைகளை காதல் கணவர் மனோஜ் அவர்கள் எடுத்து வந்த நிலையில் மனைவி மற்றும் மகள்களின் பெரும் அரவணைப்பில் மீண்டும் உடல்நலம் தேறி தன் தந்தையின் சிகப்பு ரோஜாக்கள் ரீமேக் மற்றும் எண்ணற்ற திரைப்படங்களை இயக்கும் முடிவில் இருந்த போதுதான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக மனோஜ் அவர்கள் காலமானார். தற்போது தனது உயிரினும் மேலான காதல் கணவரை இழந்து தனது இரு மகள்களுடன் பெரும் மன துயரத்திற்கு ஆளாகி வேதனையின் உச்சத்தில் பயணித்து வரும் திருமதி நந்தனா அவர்களுக்கும் அவர்தம் மகள்களுக்கும் கோழிக்கோட்டின் மருமகன் என பாசத்தை கொட்டிய நந்தனாவின் பெற்றோருக்கும் தனது செல்ல மகனை இழந்து தவிக்கும் பாரதி ராஜா குடும்பத்தினருக்கும் இப்பேரிழப்பை தாங்கக்கூடிய சக்தியையும் எதிர்காலத்தை எதிர்கொள்ளும் மன தைரியத்தையும் பெரும் பாதுகாப்பையும் எல்லாமல்ல இறைவன் அருளிட மனதார வேண்டுவோம் என கூறி இவரை போன்ற திரை உலக கலை நாயகியர்களான கல்லுக்குள் ஈரம் அருணாவின் ஒரே பாச தங்கையும் ராமராஜன், வினித், ஆனந்த் பாபு என முன்னணி நாயகர்களோடு நடிப்பால் வலம் வந்தவரும், ஆவாரம்பூ என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் புகழ் வானின் உச்சத்தை தொட்டவரும், தற்போது வழக்கறிஞரின் பாச தாயாருமான திருமதி நந்தினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ரோஜா ரமணியின் அக்காள் மகளும் ஷமிதாவின் பாச அக்காவும் சின்ன தாயி திரைப்புகழ் சின்ன தாயாக, பொற்காலம் திரைப்புகழ் பஞ்சவர்ணமாக தோன்றி மனதை தொட்டவரும், தற்போது திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு வெளிநாட்டில் வசித்து வருபவருமான திருமதி ராஜேஸ்வரி எனும் பத்மஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், குழந்தை நட்சத்திர கதாபாத்திரமாக திரை உலகில் அறிமுகமானவரும், என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக கால் பதித்தவரும், தங்கை குணச்சித்திர கதாபாத்திர கலைஞரும், தற்போது வெளிநாட்டில் தனது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வரும் திருமதி சாரதா பிரீதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.